தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்பது எதுவும் கிடையாது. ஆசைப்படு, ஆனால் அந்த ஆசை பிறரை துன்புறுத்தாத வகையில் இருக்க வேண்டும். வாங்குபவனுக்கு 100 கண்கள் வேண்டும், விற்பவனுக்கு ஒரு கண் போதும். உனது இன்றைய செயல் உனது நாளைய வெற்றியை நிர்ணயிப்பதாய் இருக்கலாம். மனிதன் அன்புக்கு கட்டுப்படுவான் என்பது பொய், பொருளுக்கும் புகழுக்கும் தான் கட்டுப்படுவான். பிறவி பயனை நல்லபடியாக முடிக்க வேண்டுமென்றால் தயங்காமல் தர்மம் செய். ஏன் பிறந்தாய் என்று புலம்பாதே, முன் செய்த வினைப்பயனை முடிக்கப் பிறந்தாய் என்று புரிந்து கொள். கடவுள் மனிதனை படைத்தான், மனிதன் ஜாதியை படைத்தான். பாவத்தை செய்துவிட்டு நடைப்பயணம் போவது பயன் இல்லை. தர்மம் செய், புண்ணியம் சேரும். ஓடியோடி அனுபவித்து ஓய்ந்த பின் சிந்தித்து பயனில்லை. ஆயிரம் நல்லவர்களை வைத்து உபதேசம் செய்வதை விட ஒரு கெட்டவனை வைத்து உபதேசம் செய்தால் அவன் ஆயிரம் ஆயிரம் கெட்டவர்களை நல்லவர்களாக மாற்றுவான்.